மருதிப்பட்டியில்
வளர்ந்த சித்திரமே சுற்றி சுற்றி
நகரத்தார்காவடிகள்மணப்பச்சேரியில் இருந்து புறப்படுகிறது.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
கார்த்திகை பெண்கள் பாலூட்ட கண்ணீர் தமிழால் தாலாட்ட கீர்த்தி மிகவும் கொண்டவனே சித்திரை நிலவே சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
அண்ணன் வயிறோ பெரிதாகும் அவனே கனியை உண்ணட்டும் பின்னால் உனக்கு உதவிடுவான் பொன்னே மணியே சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
பிரணவ பொருளை அறிந்தவனே பிரம்மனை திருத்தும் பேரறிவே மந்திர பொருளே மரகதமே மடிமேல் ஏறி சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
சிட்டே சிமிழே முருகையா செந்தூர் வாழும் கந்தையா எட்டு குடியாம் வேலையா ஏரகத்துறையே சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
அன்பும் பண்பும் வளர்ந்திடவும் மாணவம் பொய்யும் நீங்கிடவும் இன்பம் உலகில் நிலைத்திடவும் இடைக்கழி முருகா சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
அப்பன் பழனி அப்பனடா அவன் அருள் தரும் திரவிய கப்பலடா அற்புதம் காட்டும் தலைவனடா அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
காண்போம் நாம் அவன் படை வீடு தம்பி கால் வழி மறந்து நடைபோடு. காண்போம் நாம் அவன் படை வீடு தம்பி கால்வழி மறந்து நடைபோடு. கண்டால் நமக்கில்லை ஒரு கேடு நீ காவடி எடுத்து நடமாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
செட்டி மக்கள் இந்த பூமியிலே பல தெய்வத்து கழித்தது கோடியம்மா. செட்டி மக்கள் இந்த பூமியிலே பல தெய்வத்து கழித்தது கோடியம்மா. கட்டிய கோவில்கள் ஆயிரமே, அதில் கந்தனின் கோவில்கள் யாவையுமே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
முருகப்பன் இல்லாத ஊரும் இல்லை, ஒரு முத்தையன் இல்லாத வீடும் இல்லை. முருகப்பன் இல்லாத ஊரும் இல்லை, ஒரு முத்தையன் இல்லாத வீடும் இல்லை. பழனியப்பன் இன்றி வம்சமில்லை, அவன் பரம்பரை கவனின்றி அம்சமில்லை.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
வேல் முருகனுக்கு.
முத்துமணி மண்டபத்தில் மெத்தனவே பூவிரித்து மத்தியிலே வீற்றிருக்கும் மன்னவன், மத்தியிலே வீற்றிருக்கும் மன்னவன். சித்து விளையாட்டினிலே சேர்ந்தவர்கள் வெற்றி பெற சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன், சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன். மன்னவனின் மாமலையில் மாமுனிவர் சூழவர மந்திரங்கள் போற்றுகிற மூலவன், மந்திரங்கள் போற்றுகிற மூலவன். மந்திரத்து மூலம் அதை தந்திரமாய் தந்தையர்க்கு மந்திரித்து சொல்லி வைத்த வேலவன், மந்திரித்து சொல்லி வைத்த வேலவன். வேலெடுத்து வீறு கொண்டு வீணர்களும் ஓடவென்று வெற்றி கண்டு விம்முகின்ற தோள்களே, வெற்றி கண்டு விம்முகின்ற தோள்களே. வேலவனை வேண்டி நீதம் வெற்றி கண்டு வாழவென்று வேகமாக போகுதையா கால்களே, வேகமாக போகுதையா கால்களே. கால்கடுக்க நீ நடந்த காரணத்தை கண்டு மிக காரியமாய் கையினையே காட்டுவான், காரியமாய் கையினையே காட்டுவான். பால் கொடுக்க பாய்ந்து வரும் பாசமிகு தாயினை போல் பார்வையினால் பாவங்களை ஓட்டுவான், பார்வையினால் பாவங்களை ஓட்டுவான். ஓட்டுகின்ற ஓசையிலே ஓம் என்ற பாசையில் ஒட்டு மொத்தமாய் அடங்கி போச்சுதே, ஒட்டு மொத்தமாய் அடங்கி போச்சுதே. காட்டுகின்ற பாவனையில் காட்சி தரும் கந்தனை கால்நடையாய் கண்டு வரலாச்சுதே, கால்நடையாய் கண்டு வரலாச்சுதே. கண்டு வந்த காட்சிதனை கந்தனவன் மாட்சிதனை காண வந்த கண்களிங்கு கோடியே, காண வந்த கண்களிங்கு கோடியே. கொண்டு வந்த கோட்டையெல்லாம் கோலமயில் வாகனிடம் கொட்டி வைத்து கும்பிடுவோம் நாடியே, கொட்டி வைத்து கும்பிடுவோம் நாடியே.
நாடி வரும் நம்மளுக்கு நல்ல கதி தான் கொடுக்க நின்றபடி தண்டபாணி நிற்கவே, நின்றபடி தண்டபாணி நிற்கவே. பாடி வரும் பக்தர்களும் பாவிசைக்க நாவசைக்க பாலனிடம் பைந்தமிழை கற்கவே, பாலனிடம் பைந்தமிழை கற்கவே. கற்றவரும் மற்றவரும் மற்றவரும் ஓதுவது கந்தனவன் ஆறெழுத்து மந்திரம், கந்தனவன் ஆறெழுத்து மந்திரம். அற்றவரும் அன்பொழுக ஆறுமுகம் பேரு சொல்ல அத்தனையும் அள்ளித்தரும் சுந்தரம், அத்தனையும் அள்ளித்தரும் சுந்தரம், அத்தனையும் அள்ளித்தரும் சுந்தரம். வெற்றிவேல் முருகனுக்கு.
வளரும் கதிர் மாமலை மேவிய செந்தமிழின் வாசா, செந்தமிழின் வாசா, இந்த பாருலகத்தில் அடியவர் போற்றிடும் பாலகுமரேசா.
நான் நான் உள்ள போய்க்கிறேன், நீ இங்கே இரு.
வானவர் தானவர் மாமுனி ஓர்தோழும் வான்மையில் வாகனனே, வான்மையில் வாகனனே, தொந்தி யானை முகனுக்கிளைய பராபரமாகிய வேலவனே.
ஏய், இப்படி வெளியில வா.
கந்தா கடம்பா குகாஞான சண்முகா காலாயுத பொருளே, காலாயுத பொருளே, உன்னை வந்து பணிந்திடும் அடியவர்க்கு நீ வரம் தந்திடும் மெய்ப்பொருளே. சண்ட பிரசண்ட வீதண்ட மோதண்ட கோதண்ட வாணிக்கமர்கள் தத்திமித்தாளமோடு புத்திரன்றாடிய சதாசிவன் பெற்றமர்கள் தண்டமிழ் நிறைந்திடும் அண்டரும் முனிவரும் தாழ்வணங்கிய வேலவன் சலோப சமீப சாரூப சாட்சிய சகல மோட்ச அதிகார கோதைப்பட்டி என்றார் ஐங்கரனுக்கிளைய ஆறு மாமுகவன் ஈஸ்வரி புதல்வன் இரார்பியத்தோன் வள்ளி தெய்வானை வேல்கொள்ளன் கோடி அண்டங்களும் இருநூற்று இருபத்தி நான்கு பவனங்களும் சத்துசாரம் சொல்ல என்ற ஈரேழு பதினாலு லோகமும் காக்கும் விலை கையில் கொண்டு ஸ்ரீ ஸ்ரீ சுப்பிரமணிய கடவுள் இன்றைய தினம் மணப்பச்சேரி அனைவரையும் வாழ்கின்றோம் என்றும் அருள் புரிந்தோம் என்றும் தீர்த்த பிரசாத் திருநீர் கொடுத்து பழனியம்பதிக்கு
ஏய், இருடா இருடா பையில இருடா. ஏய், இன்னும் கொஞ்சம் இங்கிட்டு வா, உள்ள வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே இருந்துக்க. நல்லா ஹைட்டு தூக்கிடு. வெயில் இருக்கு, நல்லா கிளியராக இருக்கும்.
ஆமா, எனக்கா தனியாக ஃப்ளைட்டு சொல்ல பண்ண.
அரோகரா அரோகரா அரோகரா. ஆராவேல் சுவாமி அரோகரா.
ரித்திக் அண்ணா, அதை மட்டும் வாங்கி கொடுத்துருங்க அண்ணா.
சாமி ஒரு வருஷம் போங்க சாமி, அங்கிட்டு போக முடியாது. ஒரு வருஷம் போங்க, வாங்க வாங்க வாங்க, ஒரு வருஷம் போங்க ஐயா. கரப்பு அண்ணே, ஒரு வருஷம், ஒரே வருஷையா அண்ணே, ஒரு வருஷம், ஒரு ஒரு ஆளாக வாங்க சுவாமி.
இங்கேருந்து பார்க்க நல்லா இருக்கும், அதை பார்த்துட்டு போவோம்.
ஏய் போறோம், நீ போ, ஸ்டில் போடு போ. அந்த ஆள் போறாங்க பாரு, போ போ. துண்டு துண்டு அவருது. ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளா சாமி, ஒவ்வொரு ஆளா சாமி, வரப்பு ஒரு ஆளா வாங்க சாமி, ஒரு ஆளா வாங்க சாமி. எங்கிருந்து? அரோரா அரோகரா சாமி, ஓவராலா. Hello hello hello, ஆ எங்க?
அண்ணே துண்டை வந்துருச்சு.
சரி, நான் அங்கேயே கையை காட்டுறேன். மணப்பச்சேரி திரும்புகிற இடத்துல கை காட்டுறேனே, வந்துடுறேன். நான் வர்றேன், நீங்கள் டிரைவர்கிட்ட மட்டும் நில்லுங்க, நான் வந்துடுறேன். வந்து கையை காட்டுறேன்,
அரோகரா.
வந்துடுறேன்
அரோகரா.
சாமி. ஒவ்வொரு காவடியா வாங்க ஐயா, வரப்பு. ஒவ்வொரு காவடியா வாங்க ஐயா. ஒவ்வொரு காவடியா வாங்க ஐயா சாமி, ஒவ்வொரு காவடியா வாங்க சாமி. வரப்பில் சிறுவேல் சாமி. ஆ ஆ சாமி, ஒவ்வொரு காவடியா, ஒவ்வொரு காவடியா, ஒவ்வொரு காவடியா, ஒவ்வொரு காவடியா போங்க, ஒவ்வொரு காவடியா போங்க, போங்க போங்க போங்க. ஓகே தானே? ஓ, ஒவ்வொரு காவடியா போங்க ஐயா, வாங்க
அரோகரா.
சாமி. ஒவ்வொரு காவடியா வாங்க சாமி. ஐயா ஒவ்வொரு காவடியா வாங்க ஐயா, வரப்பில் போகணும். ஒவ்வொரு காவடியா உள்ளே போ, உள்ளே போ, மிரட்டுற காவடி உள்ள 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 போ. ஒவ்வொரு காவடியா சாமி, ஒவ்வொரு காவடியா வாங்க.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் நின்று போங்க. ஒவ்வொரு காவடியாக போங்க.
ஆ ஆச்சி, அதான் அந்த அந்த அவளை மீனாவை பார்க்க சொல்லுங்களேன்.
ஒவ்வொரு காவடியாக போங்க ஐயா. ஐயா ஒவ்வொரு காவடியாக வாங்க. உள்ளே போ, உள்ளே போ. அரோகரா. ஒவ்வொரு காவடியாக வாங்க ஐயா.
கிருத்திக்கோட பாட்டி யாரு? ஆயா
வாங்க, ஒவ்வொரு காவடியாக வாங்க சாமி.
அப்பத்தா கிருத்திக்.
ஒவ்வொரு காவடியாக வாங்க சாமி.
ம் ஆ சரி.
ம்
மொத்தம் டோட்டல் எத்தனை?
ஆ
வாங்க. த்ரீ டுவெண்ட்டி வாங்க.
சரி, ஓகே.
ஒவ்வொரு காவடியாக ஒவ்வொரு காவடியாக போங்க. துணை காவடி இடையில போங்க ஐயா. ரெண்டு லைன் போக முடியாது. ஒவ்வொரு காவடியாக போங்க ஐயா. சுவாமி அரோகரா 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 அரோகரா. ஒவ்வொரு காவடியாக போங்க சுவாமி. ஆ ஒவ்வொரு காவடியாக போங்கண்ணே. போங்கண்ணே போங்கண்ணே போங்கண்ணே. அவன் எடுத்துக்கிறேன் போ. போங்க போங்க போங்க. வாங்க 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 வாங்க. இங்கிட்டு வாங்க தம்பி, இங்கிட்டு வாங்க. நிற்கிற காவடி ஓரமாக நில்லுங்க. ஒவ்வொரு காவடியாக வாங்க சாமி. ஒவ்வொரு காவடியாக வாங்க ஐயா. வாங்க, ஒவ்வொரு காவடியாக வாங்க.
அரோகரா.
வாங்க, ஒவ்வொரு காவடியாக வாங்க ஐயா. வாங்க சாமி, ஒவ்வொரு காவடியாக வாங்க சாமி. ஏய் காட்டுறேன்.
டாக்டர் செல்லப்பா, டாக்டர் செல்லப்பா.
ஆ ஆ போ போ. வாங்க. ஆ அரோகரா அரோகரா. ஹலோ. ஆ okay okay. இப்போ எங்கே நிற்கிறிய? இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? ஐயா அஞ்சு நிமிஷமா? வேலைக்கு ஆகுதா? சரி, நான் அந்த வரேன். சரி, நான் வர்றேன். வே வேலைக்கு ஆகலைன்னா எப்படி? வேலைக்கு ஆகலைன்னா எப்படி சுவாமி? அரோகரா சாமி. வேலைக்கு ஆகலைன்னா எப்படி? என்ன அஞ்சு நிமிஷத்தில் வர முடியுமா தெரியலையே.
அண்ணே அண்ணே அண்ணே, இல்லைண்ணே, அவர் போக சொல்லுங்கண்ணே, நான் பின்னாடி வரேண்ணே. அண்ணே
அருணா உனக்கு போடாத.
ஹலோ
வா ராம வா.
சாமி, ஒவ்வொரு காவடியாக வாங்க ஐயா.
துண்டை விரிச்சு போட்டு
வேலா வேலா தங்க வேலா. அண்ணே, நீங்கள் பாஸ் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். நான் பின்ன நீங்கள் பாஸ் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன், நான் பின்னால் வர்றேன். நீங்கள் பாஸ் ஆகிட்டேன்னு நினைக்கிறேண்ணே. நீங்கள் முன்னாடி போயிட்டேன்னு நினைக்கிறேன். இல்லையா? சரி, ஆ அதான் சொல்கிறேன். நான் இப்போ தான் ஒன்று என்றாரேன். இப்போ எப்படி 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 பண்ணலாம்? சமுத்திராப்பட்டியில் அந்த கடையில் இறக்கி வச்சுட்டு போறீங்களா? நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை, அந்த கடை அண்ணே, கடையில் அந்த பஸ் ஸ்டாண்ட், அந்த பஸ் ஸ்டாண்டில் கடையில் இறக்கி வச்சிருங்கண்ணே. அண்ணே, அந்த பஸ் ஆ ஆ இறக்கி இறக்கி கடையில் கொடுத்துருங்க. காவடிக்கு காவடிக்கு வந்து வாங்கிக்குவாங்கன்னு சொல்லிடுங்க, வாங்கிக்கிறேன். சாமி, ஒவ்வொரு காவடியாக வாங்க சாமி. வாங்க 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 வாங்க. வா வா, நீ தேன் வருமா? வா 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 வா. தேனு சுவாமிகள், இது இந்த கமலஹாசன் ப்ரோக்ராம் பேக் மாரி இருக்குது சுவாமி. போவோம் சாமி.
அதை கட்டி கட்டி அவங்க
வாங்க வாங்க வா முருகா. ஏய், ஒரு ஸ்டேஜ் அவன் டேக் ஓவர் பண்ணிக்க, ஒரு ஸ்டேஜ் நீ டேக் ஓவர் பண்ணிக்க.
ஆச்சி இப்படி வந்துருங்க.
அரோகரா. வாங்க சுவாமி. அரோகரா அரோகரா. வணக்கம் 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 வணக்கம். ஆ ஆ ஆ ஆ குருசாமி.
எனக்கு கொடுங்க, அவரு கொடுங்க, வாங்கி தரேன்.
ஏ என்ன?
ஆச்சி ஆச்சி ஐயா, ஆச்சி கொடுங்க. கல்யாணம் ஆச்சி கொடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அரோகரா அரோகரா.
பெரியவர் கொடுங்க. ரைட். எனக்கு கொடுத்துறாரு,
நீங்க வாங்க
எனக்கு கொடுத்துறாரு.
வாங்க, நல்லா இருக்கும். வாங்க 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 சுவாமி. ஆ சாமி ஆ சாமி வா சாமி வா சாமி. அரோகரா. வா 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 வா. பங்காளி மௌனமா பங்காளி.
மேக்சிமம் இருக்கிறது நல்லது.
அரோகரா அரோகரா அரோகரா.
வரிசைக்கு போயிட்டு
ஏய்
தம்பி இதை எடுப்பா போடா, பின்னாடி பாரு, எப்படி வர பாரு.
சுவாமி ஆதீனம். ஆ சுவாமி
ஆமாங்க.
அடுப்பு சாமிகள், அடுப்பு சாமிகள்,
கேமரா நிப்பாட்லாம் எடுத்துங்க. ஆட்சியெல்லாம் எடுக்கணும் கண்டிப்பாக போகணும்ல. யூஎஸ்லேருந்து வந்திருக்காங்க.
அடுப்பு சாமிகள்,
They are from U S.
அடுப்பு சாமி எடுப்போனே.
ம் எடுத்து சொல்லிடுவோம், நகரத்தார் டிவிக்கு வந்துடணும். ஆமாம், வந்துடணும்ல. என்ன
நம்ம நகரத்தார் டிவி.
நம்ம நகரத்தார் டிவிக்கு வந்துடும். ஆட்சியில் நிற்கலாம், எடுத்து வரணும் கரெக்டாக.
ம் டாட்டா காட்டுமா?
ஆச்சி ஆச்சி எடு. அப்படி பார்க்க
சாமி அரோரா அரோரா
ஹலோ
அரோரா வாங்க.
அரோகரா அரோகரா
ஆச்சா
அரோகரா அரோகரா.
லைவில் லைவில் போகுது, லைவில் போகுது.
ஐயா வாங்க, ஐயா வாங்க, வாங்க ஐயா வாங்க வாங்க வாங்க.
பத்து பவுன் தெரியும்.
அவர் நல்லா சொல்லிட்டு வர்றப்பல ஐயா.
ஆயா கூட்டிட்டு வாங்க.
ஐயா.
சரி, இங்க வந்தோன்னா.
ஆ ஆச்சு வாங்க. இது காஞ்சி ஆச்சி தங்கச்சி மருமகன் அண்ணாமலைக்கு தம்பி தம்பாலாம் வச்சுக்கலாம்.
வரட்டும் வரட்டும், நின்று கும்பிடுங்க, நின்று கும்பிடுங்க, அப்படியே வரட்டும் விடுங்க, நின்று கும்பிடுங்க.
அண்ணாமலை
அப்படி நின்னபடியே கும்பிடுங்க,
சாமி
அண்ணாமலை
நின்னபடியே கும்பிடுங்க, நின்னபடியே கும்பிடுங்க, நின்னபடியே கும்பிடுங்க.
சாமி மொத்தம் எத்தனை காவடி சாமி?
தம்பி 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 ஆச்சி.
முந்நூற்றி இருபத்தி ஒம்பது முந்நூற்றி இருபத்தி ஒம்பது.
நூ முந்நூற்றி ஓகே. வாங்க சாமி, சந்தோஷம், நன்றி சாமி.
டோட்டலாக கவர் ஆகும்.
Eight two zero three one.
ஸ்டார்ட் பண்ணோம்னா போயிட்டே இருக்கும். ஆள் கரை சேர்க்கிற வரைக்கும் பாடிடலாம்.
அந்த பாட்டு படிக்கல.
அந்த வேல் வேல்கே ஓடிடும்.
அது இன்னொன்னு அந்த மார்ச் பாஸ் மாதிரி வரும்.
ஹலோ. ஆ.
நான் தந்த நான் தந்த நான் அந்த தந்த தந்த.
Nine one six three eight three
Hello. ம் ம் சரி, நான் இந்த வர்றேன். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் இங்கே வருவேன். ஓகே ஓகே, நான் வருவேன். பைக்கிட்டே இருந்தீங்கன்னா நீ நம்ம ரெண்டு பேருமே பைக்கில் போயிடலாம். நகரத்தார் காவடிகள் மணப்பச்சேரியிலிருந்து பழனி யாத்திரையில் இன்று ஆறு இரண்டு இருபத்தி ஐந்தாம் நாள் மாலை மூன்று முப்பது மணி அளவிலே புறப்பட்டு சிறப்பாக வெற்றி பயணத்தை தொடங்கியது.
nine one eight seven seven eight four five one two five
வரப்புலே தான் போகணுமோ? ஆ,
ஆமாம்மா,
five.
பூரா வரப்பா தானே இருக்கு,
ஆமாம்.
ரோடே கிடையாது.
ஹலோ, போகலாம். ஹலோ, ரோடு வந்துடும். ஆ.